Praise the Lord. எரேமியா 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய கர்த்தர் குயவனாய் இருக்கிறார், நாம் களிமண்களாய் இருக்கிறோம். களிமண் ஆனது பாத்திரமாய் உருவாக்கப்படுவதற்கு முன்பாக வெறுமையாய் தரையில கிடக்கும் பொழுது அது பயனற்ற விதமாக இருக்கிறபடினால மனிதர்கள் அதன் மீது கால் வைத்து நடந்து செல்லுகிறார்கள், மிதிக்கிறார்கள். தங்களுடைய உமிழ்நீரை அதுல துப்புவதற்கு வாய்ப்புண்டு, துப்புகிறார்கள். இதையெல்லாம் அந்த களிமண் சந்திக்கும் பாருங்க. ஆனா அதே களிமண் பாத்திரமாய் உருவாக்கப்படும் பொழுது அழகாய் உருவாக்கப்பட்டு மனிதர்களால மதிக்கப்படுகிற ஒரு ஸ்தானத்தை அந்த பாத்திரம் பெறுகிறது. களிமண்ணாகிய நம்மை ஆண்டவருடைய கரத்துல முழுவதும் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை வனைகிறார். பிரியமானவர்களே, ஒரு குயவன் பாத்திரத்தை வனைவதற்கு முன்பாக அந்த மண்ணில இருக்கிற குச்சி, துரும்பு, கல்லு இதையெல்லாம் ஒவ்வொன்றாய் பிடுங்கி பிடுங்கி எடுத்து அதை எரிந்து போடுகிறான். அடுத்தது அதுல தண்ணீரை ஊற்றி அதை நல்லா மிதிக்கிறான், அதை நல்லா பிசைகிறான். காரணம், மெது மெதுவான சாஃப்டான மண்ணாய் மாறும் வரை அந்த மண்ணை பண்படுத்துவதற்காக அதை முழுவதும் நல்லா மிதித்து நசுக்கி பிசைகிறான் பிரியமானவர்களே. அதற்கு பிற்பாடுதான் அதை உருண்டை உருட்டி சக்கரத்தை சுத்தி விட்டு அதுக்கு மேல வச்சு தன்னுடைய கரத்தினால அந்த களிமண்ணுக்கு ஒரு உருவத்தை கொடுக்கிறான் பிரியமானவர்கள். எந்த இடத்துல நெளிவு வர வேண்டுமோ அந்த இடத்துல நெளித்து விடுகிறான். ஆண்டவரும் கூட நம்மை உருவாக்கும் பொழுது எங்க சுளுக்கு எடுக்கணுமோ அங்க சுளுக்கு எடுப்பார். எங்க தேவையில்லாத குணங்கள், பழக்க வழக்கங்கள் நமக்குள்ளாக காணப்படுகிறதோ அதையெல்லாம் அவர் பிடுங்கி பிடுங்கி எறிவார் பிரியமானவர்களே. இந்த குயவனானவன் அதற்கு பிற்பாடு அந்த பாத்திரத்தை சக்கரத்திலிருந்து எடுத்து வெயிலில உலர வைக்கிறான். வெயிலில அது காஞ்சு போகுது. அதுக்கு அடுத்தது அதை எடுத்து நெருப்பில சுடுகிறான். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சதுதான் பாருங்க. ஒரு நல்ல அழகான பாத்திரமா வருவது ஈஸியாய் வருவது அல்ல, சாதாரணமாய் வருவது அல்ல. இத்தனை வேதனைகளையும் அந்த களிமண்ணு பட்டதுக்கு அப்புறம்தான் ஒரு வீட்டுல மாளிகையில ஷோகேஸ்ல வைக்கப்படுகிற சின்ன சின்ன களிமண் பாத்திரங்களாய் வருகிறது. அதே மாளிகையில வெளியே தொங்கிக் கொண்டிருக்கிற ஜாடிகளாக, பூச்செடிகளை தாங்கி கொண்டிருக்கிற ஜாடிகளாக அது காணப்படுகிறது. வருகிறவர்கள் எல்லாம் அதை பார்த்து ரசிக்கிறார்கள். அதற்கு ஒரு மதிப்பு உண்டாகிறது. இதெல்லாம் நாமும் அடைய வேண்டுமேயானால் கர்த்தர் நம்மை உருவாக்குவதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த காரியங்களை எல்லாம் சகிக்க வேண்டும். ஆண்டவர் நெருப்பில சுடும் பொழுது அமைதியாய் இருக்க வேண்டும். கல்லு மண்ணெல்லாம் தேவையில்லாத குணங்கள் நம்மளிருந்து பிடுங்கும் பொழுது நமக்கு வலிக்கும், குத்தும், கொடையும். ஆனால் அமைதியாய் சகித்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே.
நெளிவு எடுக்கும் பொழுது சுளுக்கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதையெல்லாம் சகிக்க வேண்டும் பிரியமானவர்களே. இவை எல்லாவற்றையும் சகித்த பிற்பாடு நாம் அழகான ஒரு பாத்திரமாய் அநேகருடைய பார்வைக்கு முன்னதாக நாம் வைக்கப்படுகிறோம். ரோமர் 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல, ஒரு குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான பாத்திரமாக, ஒரு பாத்திரத்தை கனவீனமான பாத்திரமாக உருவாக்க அவனுக்கு அதிகாரம் இல்லையோ என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஒரு சில பாத்திரம் மாட மாளிகையிலே வைக்கப்படுகிறது. ஒரு சில பாத்திரம் சமைப்பதற்கு அடுப்பிலே வைத்து சமைக்க உதவுகிறது. பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் என்ன நோக்கத்தோடு உருவாக்குகிறாரோ, எந்த இடத்துல வைக்கிறாரோ அந்த ஸ்தானத்துல எல்லாவற்றையும் சகித்து கொண்டு அவருடைய கரத்துக்குள்ளாக அடங்கி இருந்தோமே ஆனால் கர்த்தர் கட்டாயம் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி அவர் நம்மை உயர்த்துவார். பிரியமானவர்களே, அவர் எந்த இடத்துல நம்மை வைத்திருக்கிறாரோ அந்த இடத்துல நாம் பொறுமையாய் காத்திருப்போம். அந்த இடத்துல ஆண்டவர் நம்மை சாட்சிகளாய் கட்டாயம் கர்த்தர் வைப்பார். பிரியமானவர்களை, விசுவாசிங்க, ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். பொன்னானது புடமிடப்பட்ட பிற்பாடுதான் அது சுத்த பொன்னாக வந்து நம்ம கையில, கழுத்துல, காதுல எல்லாம் ஜொலிக்குது பாருங்க. அந்த பிரகாசத்தை, அந்த மகிமையை நாம் அடைய வேண்டுமேயானால் புடமிடப்பட வேண்டும், மிதிக்கப்பட வேண்டும், சுடப்பட வேண்டும். தேவையில்லாத காரியங்கள் நம்மளிருந்து பிடுங்கப்பட வேண்டும். இவை எல்லாவற்றிற்கும் நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது நாம் பிரகாசிக்க முடியும். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.